உடனே மலையாண்டி தன்னுடைய குருவின் மனைவிக்கு அம்மை நோய் பிடித்திருப்பதை அறிந்து அவசரமாக ஓடி வந்து பனைமரத்தில் ஏறி நொங்குகளை வெட்டி விட்டு கீழே இறங்குகிற போதுதான் மலையாண்டியை சுப்பிரமணிய பிள்ளையினுடைய உத்தரவின் பேரில் அன்றைய காவல்துறை பனைமரத்தை விட்டு இறங்குகிற போதே சுட்டு கொன்று விடுகிறது. பண்ணையராக இருந்த சுப்பிரமணிய பிள்ளைதான் உனது அண்ணன் மலையாண்டியை கொலை செய்தார், அது காவல்துறையின் உதவியோடு கொலை செய்திருக்கிறார் என்று சீவலப்பேரி பாண்டியிடம் சொன்னதை அறிந்து கொண்ட பாண்டி எப்படியாவது இவனை பழிதீர்க்க வேண்டும், இந்த சுப்பிரமணிய பிள்ளையை பழிதீர்த்தால்தான் சரியாக இருக்கும் என்று கருதினார் சீவலப்பேரி பாண்டி. எப்படியாவது அண்ணனை கொன்றவனை பழிதீர்க்க வேண்டும் என்று கருதுகிற ஒரு சூழலில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற போது வழக்கம் போல சுடலை மாடன் திருவிழா நடைபெற்று கொண்டேதான் இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொண்ட சீவலப்பேரி பாண்டி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று முறை சுப்பிரமணிய பிள்ளையை கொலை செய்வதற்கான சதித்திட்டத்தை தீட்டினார். மூன்று முறையும் சீவலப்பேரி பாண்டியனுடைய சித்தப்பாவாக இருக்கிற முண்டத்தேவர் அவர்கள் சீமைக்கருவை காடுகளுக்குள் மறைந்திருக்கிறார். அவரோடு அலியானும் முருகத்தேவரும் காத்திருக்கிறார்கள். எப்பொழுதும் பத்து பதினைந்து அடியாட்களோடு வலம் வந்த சுப்பிரமணிய பிள்ளை அன்றைய தினம் பேருந்தில் ஏறுவதற்காக வருகிற போது சீவலப்பேரி பாண்டியை தன் துணைக்கு அழைத்துச் செல்லுகிறார். பேருந்து நிற்கிறது. சுப்பிரமணிய பிள்ளை பேருந்தின் படிக்கட்டுகளில் ஏறுகிறார். தனது இடுப்பில் இடது பக்கம் மறைத்து வைத்திருந்த கத்தியோடு சீவலப்பேரி பாண்டி அவர்கள் சுப்பிரமணிய பிள்ளையை வெட்டி சாய்த்து விடுகிறார். சுப்பிரமணிய பிள்ளையை சராமரியாக வெட்டி தலையை மட்டும் எடுத்து விடுகிறார்கள். வெட்டிய சுப்பிரமணிய பிள்ளையினுடைய ஆணுறுப்பை வெட்டுகிறார். வெட்டி சுப்பிரமணிய பிள்ளையினுடைய வாயிலேயே தனது தேக்கு மரத்தில் பதியப்பட்டிருக்கிற கண்ணாடிகளுக்கு முன் முழு உருவம் பதித்த தன்னுடைய உடம்பை சரி செய்துவிட்டு மீசையை வாரி சீவி வள்ளலாக நின்று பார்த்து கொக்கரிப்பவர். அவருடைய தேக்கு மர பீரோலில் இருந்த வெளிநாடுகளில் வாங்கிய துப்பாக்கிகள். எங்களுக்கே கட்டளை போடுகிறான், உங்களை மிஞ்சுகிற அந்த நபரை நீங்கள் தான் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று உசுப்பேற்றுகிறார்கள் உடன் இருந்தவர்கள். மலையாண்டி முன்கோபக்காரராக இருந்ததால் அடிக்கடி சுப்பிரமணிய பிள்ளையை முறைத்து கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தார். சீவலப்பேரியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சவலப்பேரியில்தான் நூற்றுக்கணக்கான கிடாய்களை வெட்டி விருந்து பரிமாறிய சம்பவங்கள் இன்றளவும் அந்த தேர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படியான சூழலில்தான் சுப்பிரமணிய பிள்ளையினுடைய மனைவிக்கு அம்மை நோய் பிடித்திருக்கிறது. ஆகையால் அந்த அம்மை நோயை போக்க வேண்டுமானால் இளநீரையோ நொங்கையோ கொடுத்து உடம்பில் இருக்கிற சூட்டை தணிக்க வேண்டும் என்பது அந்த நோய்க்கான மரபு மருந்தாக இருப்பதை அறிந்து கொண்ட சுப்பிரமணிய பிள்ளை தன்னுடைய பாதுகாவலர்களாக இருந்தவர்களிடம் சொல்லி, மலையாண்டியை அழைத்து வாருங்கள், மனைவிக்கு அம்மை நோய் பிடித்திருக்கிறது, ஆகையால் பனைமரத்தில் ஏறி நொங்கு வெட்டி வரச் சொல்லி மனைவியிடம் கொடுக்க சொல்லுங்கள், அப்பொழுதுதான் இந்த அம்மை நோய் சற்று குறையா குறைய வாய்ப்பாக இருக்கும் என்று சுப்பிரமணிய பிள்ளை தன்னுடைய அடியாட்களிடம் சொல்லுகிறார். அடியாட்கள் மாயாண்டியிடம் போய் மலையாண்டியிடம் போய் முறையிடுகிறார்கள். உடனே மலையாண்டி தன்னுடைய குருவின் மனைவிக்கு அம்மை நோய் பிடித்திருப்பதை அறிந்து அவசரமாக ஓடி வந்து பனைமரத்தில் ஏறி நொங்குகளை வெட்டி விட்டு கீழே இறங்குகிற போதுதான் மலையாண்டியை சுப்பிரமணிய பிள்ளையினுடைய உத்தரவின் பேரில் அன்றைய காவல்துறை பனைமரத்தை விட்டு இறங்குகிற போதே சுட்டு கொன்று விடுகிறது. இதையறிந்த தம்பி சீவலப்பேரி பாண்டி அவர்கள் மனம் வெதும்பி போய் நிற்கிறார், கதிகலங்கி போய் நிற்கிறார், கண்கலங்கி போய் தவிக்கிறார். உற்றார் உறவினர்கள் பேசுகிறார்கள், பண்ணையராக இருந்த சுப்பிரமணிய பிள்ளைதான் உனது அண்ணன் மலையாண்டியை கொலை செய்தார், அது காவல்துறையின் உதவியோடு கொலை செய்திருக்கிறார் என்று சீவலப்பேரி பாண்டியிடம் சொன்னதை அறிந்து கொண்ட பாண்டி, எப்படியாவது இவனை பழிதீர்க்க வேண்டும், இந்த சுப்பிரமணிய பிள்ளையை பழி தீர்த்தால்தான் சரியாக இருக்கும் என்று கருதினார் சீவலப்பேரி பாண்டி. அந்த தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில்தான் சுப்பிரமணிய பிள்ளை அடியாட்களாக இன்னும் பலத்தை கூட்ட வேண்டும் என்று கருதி மலையாண்டியினுடைய தம்பியாக இருந்த சீவலப்பேரி பாண்டி திருகிய மீசையோடு கம்பீரமான தோற்றத்தோடு வாட்ட சாட்டமாய் ஏழடி உயரத்தில் எழுந்து நின்ற உருவ அமைப்பு, எதற்கும் கதிகலங்காத ஒரு மாபெரும் மாவீரர். அந்த பகுதி மக்களுக்காக பல்வேறு சம்பவங்களை செய்து காட்டியவர். தன் சாதி சார்ந்த மக்களுக்கு துணையாக இருந்து குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு பேருதவியாக திகழ்ந்தவர். எந்த காலகட்டத்திலும் குழந்தைகளை படிக்க வைக்காமல் இருந்து விடாதீர்கள், படிப்பு ஒன்றுதான் நம் சமூகத்தை முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று அந்த பகுதியில் கூக்குரலிட்டவர் சீவலப்பேரி பாண்டி அவர்கள். சமூக பிரச்சனை என்றால் உடனடியாக தலையிட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதிலே வல்லவராக விளங்கினார். சாதிய அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் அந்த பகுதிகளிலே களமாடிய சீவலப்பேரி பாண்டி அவர்கள் சுப்பிரமணிய பிள்ளைக்கு உதவியாளராக சேருகிறார்.
மனதிற்குள் காயத்தையும் உதட்டில் உறவையும் வைத்துக்கொண்டு சுப்பிரமணிய பிள்ளையின் பாதுகாவலராக சீவலப்பேரி பாண்டி அவர்கள் வலம் வருகிறார். உற்றார் உறவினர்கள் ஏற்கனவே கூறிய கருத்துக்கள், தன் அண்ணனை கொலை செய்தவரை எப்படியாவது நீ முடித்துவிட வேண்டும் என்று சொன்னதை கருத்தில் ஏற்றுக்கொண்டு இனிமேல் இவனை விட்டுவிட்டால் சரியாக இருக்காது என்று கருதிய சீவலப்பேரி பாண்டி அவர்கள் மிகப்பெரிய அடியாளாக அல்லது பணியாளராக அவருக்கு வாழ்ந்து வந்தார். பொதுவாக சீவலப்பேரி என்கிற ஸ்ரீவல்லப்பேரி பாண்டியன் என்கிற ஒரு மன்னன் அங்கே இருக்கிற மக்களுக்காக தாகம் தீர்ப்பதற்காக ஏரிகளை கட்டமைத்து அந்த மக்களுக்கு நீராதாரத்தை வழங்கினான் என்பது அந்த கிராமத்திற்கு பொருளாக ஸ்ரீவல்லப்பேரி தான் சீவலப்பேரியாக மருவி நின்ற அந்த புண்ணிய தேசத்தில் எப்படியாவது அண்ணனை கொன்றவனை பழிதீர்க்க வேண்டும் என்று கருதுகிற ஒரு சூழலில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற போது இந்த சீவலப்பேரி பாண்டிக்கு சித்தப்பாவாக இருந்த முண்டத்தேவரும் நண்பராக இருந்த அலியான் அவர்களும் முருகத்தேவர் அவர்களும் மிக பேருதவியாக சீவலப்பேரியின் உற்ற நண்பராக வாழ்ந்து வந்தார்கள். வழக்கம் போல சுடலைமாடன் திருவிழா நடைபெற்று கொண்டேதான் இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொண்ட சீவலப்பேரி பாண்டி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று முறை சுப்பிரமணிய பிள்ளையை கொலை செய்வதற்கான சதித்திட்டத்தை தீட்டினார். மூன்று முறையும் தேக்க நிலை ஏற்பட்டது. திருவிழாவில் வைத்து அவனை கொலை செய்தால் மக்கள் நம் மீது கோபப்படுவார்கள் என்று கருதிய சீவலப்பேரி பாண்டி அவர்கள் நல்ல தருணம் பார்த்து கொண்டிருந்தார். இந்த காலகட்டங்களில்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கருப்பசாமி பாண்டியனுக்கும் சீவலப்பேரி பாண்டிக்கும் இடையிலே ஒரு கருத்து மோதல் உருவாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகளில் அக்டோபர் மாதங்களில் இந்திரா காந்தி அம்மையார் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு இந்திய நாடை ஸ்தம்பித்து போய் நின்றிருந்த காலகட்டத்தில்தான் கருப்பசாமி பாண்டியனுக்கும் சீவலப்பேரி பாண்டிக்கும் ஒரு பெரிய பகையும் முரணும் ஏற்பட்டு கருத்து மோதல் உருவானது. இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்ட சீவலப்பேரி பாண்டி அவர்கள் கருப்பசாமி பாண்டியனையே கொலை செய்து விடலாம் என்று கூட கருதினார். இருந்தாலும் அண்ணனை பழி அண்ணனை தீர்த்தவனை பழி தீர்க்க வேண்டும் என்று கருதிய சீவலப்பேரி பாண்டி அவர்கள் சமயம் பார்த்து காத்திருக்கிறார்.
சுப்பிரமணிய பிள்ளை தன் வீட்டில் கிளம்புகிற போது அந்த ஊரிற்கு வருகிற பேருந்து தாமிரபரணியின் மறு ஆற்றங்கரையில் காத்திருக்கும். செருப்பை மாட்டிவிட மாட்டிக்கொண்ட சுப்பிரமணிய பிள்ளை அங்கிருந்து நடந்து வர தாமிரபரணி ஆற்றுக்குள் இருவர் சேர்ந்து அவரை தூக்கி வருவதற்கான ஏற்பாடுகள். அப்படித்தான் அவர் நடந்து வரமாட்டார். எத்தனை மணி நேரம் ஆனாலும் பேருந்து அவருக்காக அங்கே காத்திருக்கும். தாமிரபரணி ஆற்றில் இருவர் மணல் பரப்புகளில் சுப்பிரமணிய பிள்ளையை தன் தோளில் சுமந்து கொண்டு இக்கரை வந்து அடைகின்றனர். ஏற்கனவே சீவலப்பேரி பாண்டியனுடைய சித்தப்பாவாக இருக்கிற முண்டத்தேவர் அவர்கள் சீமைக்கருவை காடுகளுக்குள் மறைந்திருக்கிறார். அவரோடு அலியானும் முருகத்தேவரும் காத்திருக்கிறார்கள். சரியான நேரமும் தகுணமும் பார்த்து சுப்பிரமணிய பிள்ளையை சாய்க்க வேண்டும் என்று கருதிய இந்த கும்பல் எப்பொழுதும் பத்து பதினைந்து அடியாட்களோடு வலம் வந்த சுப்பிரமணிய பிள்ளை அன்றைய தினம் பேருந்தில் ஏறுவதற்காக வருகிற போது இந்த கரையில் வந்து தோளில் சுமந்தவர்களை எல்லாம் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு நான் மாலையில் வந்து விடுவேன், வருகிற போது வாருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். அடியாட்கள் அனைவரும் அங்கிருந்து புறப்படுகிறார்கள். அந்த காலகட்டத்தில் வாட்டமாய் சாட்டமாய் மிடுக்காய் மீசையோடு நின்ற சீவலப்பேரி பாண்டி தன்னம்பிக்கையுடன் தனக்காக இருக்கிறான் என்று கருதிய சுப்பிரமணிய பிள்ளை சீவலப்பேரி பாண்டியை தன் துணைக்கு அழைத்துச் செல்லுகிறார். பேருந்து நிற்கிறது. சுப்பிரமணிய பிள்ளை பேருந்தின் படிக்கட்டுகளில் ஏறுகிறார். படிக்கட்டு சற்று உயரமாக இருக்கிறது. கம்பியை பிடித்து காலை தூக்கி மேலே வைக்கிற போது தனது இடுப்பில் இடது பக்கம் மறைத்து வைத்திருந்த கத்தியோடு சுப்பிரமணிய பிள்ளையை வெட்டி சாய்த்து விடுகிறார். முதல் வெட்டிற்கு கதறிய சுப்பிரமணிய பிள்ளை நீயாடா என்று பதறுகிறார். நானேதான், என் அண்ணனை தீர்த்தவனை பழி தீர்ப்பதற்கு பல ஆண்டு காலம் நான் காத்திருந்தேன், முடிவுரை எழுதப்படுகிறது என்று முணங்கிக் கொண்டே சீவலப்பேரி பாண்டி அவர்கள் சராமரியாக வெட்டுகிற போது சீமைக்கருவை மரங்களுக்கிடையே காத்திருந்த சீவலப்பேரி பாண்டியனுடைய சித்தப்பா முண்டத்தேவர், அலியான், முருகத்தேவர் போன்றவர்கள் சுப்பிரமணிய பிள்ளையை சராமரியாக வெட்டி தலையை மட்டும் எடுத்து விடுகிறார்கள். அந்த பகுதியிலே இருக்கிற மக்கள் தலைவர் என்கிற முறையில் தருதலை ஆட்டம் போடுகிறான் சுப்பிரமணியம் பிள்ளை. பல பெண்களை இச்சைகளுக்கு உட்படுத்தி தனது காம கொடூரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறான். கற்பை சிதைத்திருக்கிறான். பல பெண்கள் வெக்கப்பட்டு வெளியில் சொல்லாமல் முடங்கியே கிடந்தார்கள். பல்வேறு பெண்கள் சீவலப்பேரி பாண்டியிடம் இச்சம்பவங்களை வந்து முறையிட்டார்கள். அதை மனதில் வைத்துக்கொண்டு வெட்டிய சுப்பிரமணிய பிள்ளையினுடைய ஆணுறுப்பை வெட்டுகிறார். வெட்டி சுப்பிரமணிய பிள்ளையினுடைய வாயிலேயே அந்த ஆணுறுப்பை வைத்து திணிக்கிறார். தமிழ்நாட்டில் ஆணுறுப்பை வெட்டி வாயில் திணித்த முதல் சம்பவம் அதுதான். இரண்டாவது சம்பவம் திருச்சியிலே அரசியல் படுகொலையாக நடந்த ராமஜெயத்திற்கும் இதே போன்ற கொடுமைகள் நிகழ்ந்ததை வரலாறு இன்றும் பேசுகிறது. கிராமங்களில் செய்திகள் பரவுகிறது. சுப்பிரமணிய பிள்ளையை சீவலப்பேரி பாண்டி வெட்டி சாய்த்து விட்டார் என்று செய்திகள் பரவுவ அந்த பகுதியில் மாபெரும் தலைவனாக சீவலப்பேரி பாண்டி திகழ்கிறார். லட்சக்கணக்கிலே கொள்ளையடித்து வைத்திருந்த பணங்களையும் பொருட்களையும் நகைகளையும் அள்ளி ஏழைகளுக்காக சுப்பிரமணிய பிள்ளையினுடைய சொத்துக்களை பகிர்ந்து ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கிறார் சீவலப்பேரி பாண்டி அவர்கள். அந்த மாபெரும் உன்னத போராளி சமத்துவமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும், பொருளாதார ரீதியாக மக்கள் அனைவரும் உயர வேண்டும், சாதியத்திற்கு அப்பாற்பட்டு மக்கள் மிகச்சிறப்பாக வாழ வேண்டும் என்று கருதிதான் சுப்பிரமணிய பிள்ளையினுடைய சொத்துக்கள், நகைகள், பொருட்கள், பணங்கள் அனைத்தையும் வாரி வழங்கி ஏழைகளை உருவாக்கினார் பணக்காரர்களாக. அப்படி மாபெரும் புரட்சியாளனாக வாழ்ந்த சீவலப்பேரி பாண்டி முதன் முதலாக எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நக்சல்களை ஒழிக்க திட்டம் என்று தேவாரம் என்கிற ஒரு அயோக்கியனை தமிழ்நாடு அரசு அன்றைய காலகட்டம் நியமித்தது. தருமபுரி, பெண்ணாகரம் மற்றும் வடார்காடு, தென்னார்காடு மாவட்டங்களில் பரவி கிடந்த நக்சல்பாரிகளை ஒழிப்பதற்காக தமிழ்நாட்டு விடுதலைக்காக தன்னையே தனதாக்கி கொண்ட மாபெரும் தலைவன் தமிழரசன் போன்றவர்கள், லெனின் போன்றவர்கள் எல்லாம் தேவாரத்தின் அறக்கற்படை சுட்டு வீழ்த்தியதைப் போல மக்களுக்காக நின்ற சீவலப்பேரி பாண்டியையும் முடித்து வைக்க வேண்டும் என்று அன்றைய அதிமுக அரசு, குறிப்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு சீவலப்பேரி பாண்டியை தமிழ்நாட்டில் முதல் என்கவுண்டராக சுட்டு படுகொலை செய்தது. அந்த மாபெரும் வரலாற்று போராளி இன்றைக்கும் சீவலப்பேரி பாண்டியில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். கார்த்திகை மாதங்களில் காந்தல் மலரை அவன் காலடியில் சமர்ப்பிப்போம். சிதைந்த மக்களுக்காக சீவலப்பேரி பாண்டி இன்றும் உறங்குவதை நம்மால் உணர முடிகிறது. அந்த மாபெரும் போராளிக்கு இந்த நேரத்தில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை உருத்தாக்கி சீவலப்பேரி பாண்டி வாழ்க, அவனுடைய புகழ் ஓங்குக. நன்றி.